கடந்த கால ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள் – சரத் பொன்சேகா குற்றச்சாட்டு. புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு பயங்கரவாத தடை சட்டம் தடையாக உள்ளது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். அரசின் தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் தீர்மானங்களுக்கும் இடையே தற்போது பாரிய மாற்றம் உள்ளது – ஹர்ச டி சில்வா சபையில் முழக்கம். ரோகிங்கியா புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட அதிருப்தி. ஆட்கடத்தலில் இலங்கையரின் பங்களிப்பு உள்ளதாக சந்தேகம்.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக தரையிறங்க முற்பட்ட 4 விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. துபாயிலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம், சீனாவின் குவாங்சோவில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம், இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த ஏர்லைன்ஸ் விமானம் என்பன மத்தள விமான நிலையத்தில் திருப்பிவிடப்பட்டுள்ளதாக விமான நிலையத்திற்கான பொறுப்பான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துருக்கியின் இஸ்தான்புல்லில் இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த துருக்கிய ஏர்லைன்ஸ் விமானம் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 7 மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சூழ்ந்திருந்த மூடுபனி படிப்படியாக குறைந்து தற்போது விமான நிலையம் வழமையான நிலைக்கு திரும்பியுள்ளதால் விமான சேவைகள் சாதாரணமாக நடைபெறுவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை 747 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இன்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். குற்றவியல் விசாரணைகள் திணைக்களம், பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உயர் நீதிமன்றில் 16 வழக்குகளில் 100 சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் அதிவிசேட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த கால ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க முற்படாதது ஏன் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆட்சியில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், மக்களை துன்புறுத்தியவர்கள் மற்றும் மக்களை படுகொலை செய்தவர்கள் அரசியலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு சிலர் மாத்திரம் விசாரணை பிரிவிற்கு அழைக்கப்பட்டு இன்று அவர்கள் வெளியில் சுதந்திரமாக காணப்படுகின்றார்கள். ஊழல் மோசடிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், மோசடியாளர்களையும் கொலையாளிகளையும் சிறையில் அடைப்போம் என்று தேர்தல் காலங்களில் மக்கள் முன்னிலையில் பிரசாரம் செய்து ஆட்சிக்கு வந்த அனுர தரப்பினர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் எனவும் அவர் கேள்விகளை முன்வைத்துள்ளார்.
கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக சட்டத்தை திரும்ப பெறுமாறு கோரி முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் தனிமைப்படுத்தல் விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட 34 பேரை விடுதலை செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்றைய தினம் மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் திகதி பொல்துவ சந்தியில் போராட்டம் நடத்தப்பட்டு அங்கு தனிமைப்படுத்தப்பட்ட சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் போலீசாரால் சந்தேக நபர்கள் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் காலத்தில் இன்று ஆட்சி செய்யும் அரசாங்கம் கூறிய விடயங்களுக்கும் அவர்கள் நடைமுறைப்படுத்தும் தீர்மானங்களுக்கும் இடையில் பாரிய மாற்றங்கள் இருப்பதாக எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது நிதி நிலைமை தொடர்பான விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் 130 ரூபாவிற்கு நெல் கொள்வனவு செய்யப்பட்டது. விவசாயிகளுக்காக போராடுகிறோம் என கூறியவர்கள் இன்று 110 ரூபாவிற்கு நெல்லை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளனர். மேலும் சிவப்பு அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை 220 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள போதும் தற்போது 265 ரூபாவிற்கு சிவப்பு அரிசி விற்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தீவை பொறுத்தவரை பொதுவாக நாம் சிவப்பு அரிசியைத்தான் தினமும் உண்கின்றோம். ஆனால் சந்தையில் சிவப்பு அரிசி இல்லை. தேர்தல் காலத்தில் இந்த அரசாங்கம் மக்களுக்கு பொய்களை கூறிய ஏமாற்றியுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் நாட்டிற்கு வந்து முதலீடுகளை மேற்கொள்ளுவதற்கு பயங்கரவாத தடை சட்டம் முக்கிய தடையாக உள்ளது எனவும் இச்சட்டத்தை உடனடியாக நீக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், முப்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களின் காணிகளின் விடுவிப்பு, தொல்லியல் திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட மக்களின் காணிகள் விடுவிப்பு, இந்திய முகாம்களில் உள்ள இலங்கையர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்தல் போன்ற விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் ரோஹிங்யா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தக்கூடாது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். ரோஹிங்யா புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்துவது சர்வதேச பிரகடனங்கள் உடன்படிக்கைகளிற்கு முரணான விடயம் எனவும் அவர்களை திருப்பி அனுப்புவது சர்வதேச மனித உரிமை சட்டத்தினை மீறும் செயல் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கு படகு மூலம் வந்துள்ள ரோஹிங்யா அகதிகள் உண்மையில் வேறு ஒரு பகுதிக்கு செல்ல திட்டமிடப்பட்டவர்கள் எனவும் ஆட்கடத்தல்காரர்களிடம் சிக்குண்டவர்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலா தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த ஆட்கடத்தலின் பின்னணியில் இலங்கையர் ஒருவர் இருந்திருக்க வேண்டும். இந்த பகுதி ஊடாக இவர்கள் ஐரோப்பாவிற்கு சென்று கொண்டிருந்தார்கள் என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.